தீர்க்க சுகமங்கலி பவா. யாரடி கள்ளி நீதான்? விடாத, விடாத, விடாத.
யாரடி கள்ளி நீதான்?
யாரடி கள்ளி நீதான்? அதர் வலையில் விழுந்தானாய். வேறு இன்றி மனையில் வந்து திறந்தனை தகனம் செய்தாய்.
ஆ ஆ ஆ
ஊரடி உந்தன் ஊரே, ஊரடி உந்தன் ஊரும் ஒழுத்தி வந்து வாரும். கேளடி ஆண்டை வார்த்தை சட்டகனம் செய்யிடம் நீயே நீயே.
ஆ ஆ ஆ.
ஓரத்தனமாய் காவல் மீறியே, ஓரத்தனமாய் காவல் மீறியே, சொல்லாமையே வந்த சொல்லு.
அடி சொன்னா
சோரத்தனமாய் காவல் மீறிய சொல்லாமையே வந்த சொல்லு சொல்லு. சோரத்தனமாய் காவல் மீறிய சொல்லாமையே வந்த சொல்லு. கல்லியும் தன்னுடன் கண்ணையும் ஏந்திய கணவனை நள்ளியும் தண்ணிலே கணவனை ஏந்திய கொல்லி வைக்க வந்த கண்ணி
கொல்லி வைக்க வந்த கண்ணி,
நள்ளிரவு தண்ணியிலே கணவனை ஏந்திய கொல்லி வைக்க வந்த கண்ணி கண்ணி
கொல்லி வைக்க வந்த கண்ணி,
நள்ளிரவு தண்ணியிலே கணவனை ஏந்திய கொல்லி வைக்க வந்த கண்ணி கண்ணி யாரு வந்தவன்? கண்ணி கபடி ஜெகஜாலி நீலி யாரடி? கல்லேனா
கல்லினா அல்லவையா, கபடியும் நான் அல்லவையா. ஆ, ஐயா ஐயா.
அந்த பிணத்தையை வணங்கினையா உன் பாதத்தில் நான் விழுந்தனவே எனக்கு தந்திட வர ஒன்று.
ஐயா,
ஐயா, இந்த காலத்தில் நான் கண்ணீர் வடிக்கும் பொழுது எனக்கு கண்ணீர் வடிகின்றது. கண்ணீர் வடிகின்றது, உலகம் இருள்மயமாகிறது. ஐயா,
ஏய்,
வருவது போலல்லவா இருக்கிறார்.
வரட்டும் வரட்டும்.
ஏதாவது வழி சொல்லுங்கள்.
ஏய், நாட்டினில் எதற்கும் மஞ்சா,
நான் இருக்கும் ஐயா.
நாட்டினில் எதற்கும் மஞ்சா, நாரினி பாட்டம் இல்லாமல் இங்கே வந்ததும் மஞ்சி மெத்த கை நீட்டலாய் பேச நுண்ணினாய், நீர் முடி சவத்தை நீதான் ஓட்டமாய் எடுத்து செல்வாய், உதைத்து தேன் தள்ளி பாராய்.
ஆ ஆ ஆ ஆ.
ஏய், என்ன வார்த்தை பேசுற? ஏ கள்ளி கபடி
அடப்பாவே எந்த அவதி என்னடா
யாரு?
அடப்பாவி அவதி என்னடா ஐயோ பாதார பாதே அடுத்த முறை
ஐயா,
என்ன ஏழையா இப்பேற்பட்ட நிலைமைக்கு ஆளாக்க வேண்டும்? எனது கணவருக்கு பாருங்கள் ஐயா.
நான் விடையது கொடுக்கையானோ, விடையது கொடுக்கையானோ, யமதர்மன் நல்ல கண்ணே, மாண்ட உள் கணவனை மீட்க உரியவன் நான் அல்ல கண்ணே, விதிவசம் வாய்த்ததாலே நீ ஏற்றதை அடைவாய் கண்ணே.
பெண்ணே பெண்ணே பெண்ணே.
ஏ கபடி.
பாவி நான் பிறந்த நேரம் ஐயா, பாவி நான் பிறந்த நேரம் பெற்ற தாயை நான் பிரிந்தேன் ஐயா. வாரன வளர்ந்த நேரம் பெற்ற தந்தையை நான் இழந்தேன் ஐயா. சிற்றன்னை வார்த்தை கேட்டு மாண்ட பிணத்தை நான் மணந்தேன் ஐயா.
அவை உன்னை கண்டதாலே, அவை நான் கண்டதாலே சீலியாம் தேவி தன்னை நிந்தித்தே புலம்புகின்றாய். பாவி நீ யார்தான் என்றே கணவன் யார் புகழுவாயே. ஏய் பெண்ணே, நீ யார்? உன்னை தொட்டு தாலி கட்டிய கணவன் 100 ஆண்டு காலம் வாழ வேண்டும். இந்த ஊர்லயே வச்சுக்கிற ஒரு சோர கணவன் கள்ளக்காதல அவன் இன்றே படிய வேண்டும். கொடுத்தேன்.
ஐயனே, எனக்கு தொட்டு தாலி கட்டிய கணவர் உலகத்தில் நூறாயிரம் காலம் வாழ வேண்டும். இந்த சோர கணவன் இப்பொழுது சாக வேண்டும்.
வாழ வேண்டும். ஆமா, திருமணமான உடனே வெளிநாட்டு வேலைக்கு சென்றானே அவன் வருவதற்கு முன்பதாக ஊரிலே ஒரு சோர கணவனை தேர்ந்தெடுத்துக் கொண்டாயே. அடி விபச்சாரி, அடி கள்ளி, கபடி. ஏய், நீயா உத்தமி? நீ பெண்ணா? நீ பெண்ணா உயிரோடு இருக்க அருகதை ஏற்றவன். முதல்ல உயிர் எடுக்கணும். முதல்ல
எடுத்துரு.
உயிர் எடுக்கணும்.
நான் ஏன் இருக்கணும்? ஆமா ஐயா, எடுத்துரு.
ஆமா, கள்ளக்காதலனோடு இல்லற இன்பத்தை காணுகிறாயா? ஏய், தொட்டு சாலி கட்டி கணவன்.
இல்ல, எனக்கு ஒரு சந்தேகம். உனக்கு என்ன ஆம்பளைக்கு வர்ற மாதிரியே வருது கோவம்?
யாரு என்ன ஒன்பதான் நானு. ஏய், வரும் வரும்,
இல்ல அப்படியே வருது கோவம். உன்னை நினைச்சே உயிரே போகுது எனக்கு.
போவோம் போவோம். அடிச்சு அப்படியே தலை தலை செதிரிடு அப்படியே.
போட்டும் போ.
ஏய்,
ஐயா, ஆம்பளை மாதிரியே நிக்கிறனால நிக்கிறது கூட. ஐயா, எனக்கு தொட்டு தாலி கட்டிய கணவர் திருமணம் நடந்த உடனே வெளி உலகம் சென்று விட்டார். அவர் வருவதற்கு சில தினங்கள் கடந்த காரணத்தினால் இதே கிராமத்தில் நான் ஒருவரை சோர கனவை ஏற்றுக்கொண்டேன்.
ஆமா,
இப்பொழுது அவர் வருவதாக கடிதம் எழுதிவிட்டார். அப்பொழுது நான் என்ன நினைக்கிறேன்னா, அடடா, எனக்கு தொட்டு தாலி கட்டிய கணவர் வெளிநாட்டிலிருந்து வருகிறாரே, அவர் வந்து விட்டால் இங்கிருக்கக்கூடிய சோர கணவன் நிலை என்ன ஆவது?
அவர் வரவே கூடாது, அவர் அங்கனமே சாக வேண்டும், சோர கணவனோடு நான் சந்தோஷத்தோடு இருக்க வேண்டும் என்று உன்னை குறித்து நான் தவம் இருக்கிறேன்.
வேற என்ன?
இதற்காக வேண்டி தொட்டு தாலி கட்டிய கணவன் உலகத்தில் உயிரோடு இருக்க வேண்டும், சோர கணவன் சாக வேண்டும் என்று வரம் கொடுத்தது மாற்றமில்லையே.
உண்மைதான். கிடையாது கிடையாது.
எனக்கு தொட்டு தாலி கட்டிய கணவன் மாண்டு விட்ட பிணம்.
ஆடா பாவம், இவனா உன் கணவனா?
ஆமா.
ஆடா பாவி. டேய் நாரதா,
நாராயண நாராயண நாராயண. மருகா, தருமா, என்ன
டேய் டேய் டேய், நீ மாமனாருன்னு பாக்குறேன், மரியாதை இல்லாத பேசுவேன்.
அந்த பெண்ணை பார்த்தையா?
ஏய் பார்த்தேன்.
சாபம் கொடுத்தையா?
டேய் கொடுத்த சாபத்தால் தான் இப்ப மாட்டிக்கொண்டு நிற்கிறேன்.
என்ன
தொட்டு தாலி கட்டிய கணவன் சிறந்த பிணமடா.
அது உனக்கு தெரியாதா?
தெரியாதுதான், நீ தானே சொன்ன தொட்டு தாலி கட்டிய கணவன் வெளியூர் சென்றிருக்கிறார், இந்த ஊரிலே சோர கணவனை வைத்திருக்கிறார் என்று சொன்னியே.
அதுதான் உண்மைதான். அவன் இருந்தால் என்ன, வெளிநாடு போனால் என்ன, இரண்டும் ஒன்றுதானே.
வம்புல கொண்டாத மாட்ட வச்சேடா. டேய், ஆபத்தில் சிக்க வைத்து விட்டாயே.
என்ன செய்கிறார் பெண்ணை கேட்கிறாள்.
அந்த இறந்த பிணத்திற்கு உயிர் கொடு என்கிறாள்.
ஆமாம், நீதான் கொடுக்க வேண்டும்.
எப்படி கொடுக்க முடியும்?
உயிர் எடுத்தது யார்?
எடுக்கதான் என்னால் முடியும். உயிர் கொடுக்கும் திராணி என்னிடம் இல்லையே.
மருகா, அவன் யார் தெரியுமா?
யாரு?
மதிவதனாபுர நாட்டை ஆண்டு வந்த ராஜேந்திர மன்னனுக்கு ஒரே ஒரு மகனாக பிறந்தவன் நீ உயிர் எடுத்த சிவமணி.
ஐயோ,
புரிகிறதா?
எதுவாயிருந்தாலும் உயிர் கொடுக்கும் சக்தி என்னிடம் இல்லை.
இருக்கிறது.
மும்மூர்த்திகள் கட்டளை கொடுத்தால்தான் அவ்வேலையை நான் செய்ய முடியும்.
அப்படியா? நீ தவறு செய்ததுக்கே அவங்க வரணுன்ற உன்னால மும்மூர்த்திகளும் மூ உலகம் சென்று அழைத்து வந்திருக்கிறேன்.
வேற வழி
இது வந்திருக்காங்க பாரு.
எங்க வர்றாங்க?
தந்தையே, தாத்தா,
ஆண்டவா நாராயணா, ஐயோ பிரபுதேவா, சம்போ மகா தேவா சம்போ மகா தேவா
யமதர்ம பிரபுவே. தர்மா ஆமாம்.
அரணே.
ஆண்டவா, முக்கன் மூர்த்தியே, மூலாதார பொருளே, ஈ எறும்புக்கடை 84 லட்சம் ஜீவராசிக்கு படையளக்க கூட பரம்பொருளே, அகண்ட பொறிபொருணா, சச்சிதானந்தா, நிர்மல சொரூபா, உன் அடியார்களை தடுத்தார்கள் சுகானந்த வாரியே, ஜோதியே, சுடரே, கங்காதரா, தீனதயாளா, என்ன விளையாட்டு!
நானேதான். நானேதான். அனைத்தும் நானே. நானேதான். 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 ஆமாம். ஆஹா. ஆஹா. அடடா. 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 யமதர்ம பிரபுவே, பார்த்தாயா?
உயிரை கொடையா.
ஆண்டவன் உரைக்கட்டும், பிறகு பேசலாம்.
அவர் சொல்லவில்லை என்றால் இவர் கொடுத்த ஒற்றுக்கொள்ள மாட்டேன்.
யமதர்மா,
முடியாது, முடியாது.
யமதர்மா, சிவமணி உயிர் எடுத்தவன் யார்?
பிரம்மதேவா, நான் தான்.
இப்போ உயிர் கொடு.
இங்கே அடுத்திருக்கின்றாய்.
எப்படி நீ சொன்னால் கொடுத்து விட முடியுமா?
தேவர் மூவர் அனைவரும் வந்திருக்கிறோம்.
கொடுக்க முடியாதா ஐயா?
பரம்பொருளே முடியாது.
கொடுக்க முடியுமா முடியாதா? உட்காரு.
தருமா, நன்கு அறிந்தவன் நான்.
ஐயா ஐயா நீ உட்காரு.
நாரதா, டேய், என்ன நடந்தது?
நான் என்ன செய்யணும்?
சுவாமி, நான் சொல்வது.
நான் செய்ததெல்லாம் அவர் செய்துட்டாரு, நீ செய்யணும்.
உத்தரவு கொடுத்தா செய்யறோமா?
பாருப்பா.
எல்லாம் உங்ககிட்ட தான் இருக்குது.
சொல்ல முடியாது நம்மளால.
ஐயா, எனக்கு யானை முக காப்பு.
ஐயோ, இது என்ன ஆகாதே.
ஐயோ, எனக்கு யானை.